குழா புட்டு செய்கிறதுக்கு ரேஷன் அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இது ரேஷன் அரிசி நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பரபரன்னு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். கருப்பு கவனி அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. பனங்கற்கண்டு இந்த மாதிரி ஒரு சின்ன கல்லை வச்சு தட்டிங்கன்னா பவுட்ராயிருங்க. ஒன்றா ரெண்டாக தட்டினா கூட போதும். லைட்டாக சுடு தண்ணி கொஞ்சம் ஊற்றிங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினீங்கன்னா போதுங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. லைட்டாக ஈரமாகவும் இருக்கணும், ஆனால் கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ட்ரையாகவும் இருக்கணும். பாருங்கள், பிடிச்சு விட்டோன்னா உதிரணும். கொலா புட்டு பாத்திரத்தை எடுத்துக்கலாங்க. அதில் இந்த தகடை போட்டுக்கலாம் உள்ள. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதை அரிசி மாவை உள்ளே போடுவோம். இப்போ ஒரு லேயர் தேங்காய் போடணுங்க. தேங்காய் நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். திருப்பி கொஞ்சம் மாவு போட்டுக்கலாங்க. இப்போ பனங்கற்கண்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாங்க. இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. திருப்பி மாவு போட்டுக்கலாங்க. குக்கர் அடுப்பில் வச்சுங்க, அதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு அரை லிட்டர் தண்ணி இருக்குங்க. குக்கருக்கு கேஸ்கட் போட்டிருக்கேங்க மூடிக்கு, பாருங்கள், அதை மூடிக்கலாங்க. இப்போ ஆவி நல்லா வந்துட்டுருக்குங்க. இப்போ இதில் வந்து இந்த பாத்திரத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, கோலா புட்டு ரெடி. புட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஆவி வரணுங்க. அப்படின்னா நம்ம வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு கம்பியை யூஸ் பண்ணிங்க, இது தள்ளினீங்கன்னா இப்போ கோலா புட்டு வெளியே வந்துடுங்க. பாருங்கள், அழகாக லேயர் லேயராக வந்திருக்கு. நம்ம கொலா புட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதை உதிர்த்துட்டு இது கூட நெய் சேர்த்தி சாப்பிட்லாங்க. இது கூட வேணால் இப்போ கருப்பு கவுனிக்கு பதிலாக நீங்கள் கம்பு மாவு, ராகி மாவு, இல்லை மல்டிகிரெயின் மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் கூட சேர்த்தி நீங்கள் செய்யலாம்.
டேஸ்ட்டான குழா புட்டு ரெடிங்க. ங்கிறவங்க பனங்கற்கண்டை தவிர்த்துடலாங்க. நீங்கள் சும்மாவே இது வந்து ப்ளைனாக செஞ்சு கூட இதுக்கு குழம்பு வச்சு சாப்பிட்லாம்.